Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு முக்கியமான பெயர்ச்சி, அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? இயற்கை கிரகமான சுப கிரகமான குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு பார்த்தால் கோடி நன்மைகள்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இந்த பனிரெண்டு ராசியாளுக்கும் எது மாதிரியான ஒரு கோடிகளை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி, அதாவது இந்த வக்ர பெயர்ச்சி எப்ப ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் மிருகசீரிடத்துல வக்ரமாகிறார். வக்ரமாகி ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வர்றார். அதாவது பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரை இந்த மூன்றரை மாத காலங்கள் குரு பகவான் வக்ரமாக இருப்பார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து செல்வதுதான் வக்ர காலங்கிறது. இது ஒரு சில பேருக்கு பல யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்தாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அங்க பலன்கள் மாறுபடும். இது முக்கியமான ஒரு பயிற்சிங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு குரு நல்லா இருந்தாதான், குரு பலம் இருந்தாதான் திருமணத்துக்கே குரு பகவான் தான். பெருங்கொண்ட பணம், பதவி, பொருள்கள், அந்தஸ்து, கௌரவம், நல்ல ஒழுக்கமான குணம், இதுக்கெல்லாம் அதிகதி யாரு? குரு பகவான். அப்படிப்பட்ட பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லா நீங்க வீடியோ பாருங்க. நம்ம இந்த குரு பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். அதையும் பத்தி டீட்டெயிலா ஃபுல்லா கொடுப்போம். ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் நம்ம சேனலுக்கு பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பவர்கள், பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. துலாம்னே பாருங்க, பொதுவாக அதோடைய உருவம் பாருங்க, தராசை கொடுத்துருப்பாங்க. அப்ப எதுலையுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசிக்காரர் தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் சரி, லட்சியத்தோட லட்சியத்தோட நோக்கி ஓடக்கூடிய நபர்கள் துலா ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம இந்த ராசியில சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப எப்போதுமே தொழில், உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா துலா ராசி தான். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ஏன் நாகரிகமா இருப்பாங்க? இந்த ராசியில பாருங்க, சுக்கிரபகவான் ஆட்சி பலமாகிறார். அப்ப எதுலையுமே நாகரிகமான குணம், ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ண குணம் எல்லாமே துளாராசி என்பது கண்டிப்பா இருக்கும்.
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர பயிற்சி எது மாதிரி ஒரு பலனா கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல, அதாவது நீங்க ராசி துலா ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில உங்களுடைய பிறப்பு ஜாதகம் லக்ன அடிப்படையில குரு பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்கார், உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா, எது மாதிரியான பலனை கொடுக்கிறார், அவர் எங்கெங்க பாக்குறார், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்கணும். இது ஒரு பொதுவான ஒரு பலன் எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் லக்ன புள்ளியிலிருந்து குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார், இதுதான் மெயினான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு சில லக்னத்துக்கு குரு பகவான் யோகத்தையும் கொடுப்பார், ஒரு சில பேர் ஒரு சில பேருக்கு ஒரு சில லக்னத்துக்கு தடைகளும் கொடுப்பார். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். ஏன்னா துளராசிக்காரங்க நம்முடைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபரும் நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அதனால சொல்றேன். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் குருனா யாரு, இரு இருக்கிறதுலே சுப கிரகதுனா குரு பகவான் தான். குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பாக்குற இடத்துக்கு பலம். அதனாலதான் ஒரு பழமொழி சொல்லிப்பாங்க அந்த காலத்துல, குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்படிப்பட்ட துளராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறா, இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? இப்ப குருவை பத்தி பேசணும்னா துளாராசிக்கு அவர் கோச்சாரத்துக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? லக்னத்துக்கு கிடையாது, கோச்சாரத்துக்கு. உங்களுக்கு பாருங்க, மூன்றாம் வீட்டு அதிபதி ஆஸ்து பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. மூணாம் பாவத்துல என்னென்ன இருக்குது அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா, மூணாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சகோதர உறவு, நம்முடைய சகோதர சகோதரி உறவு. அடுத்து பாத்தீங்கன்னா எழுத்து கடிதம்னு சொல்லுவாங்க. நம்முடைய படிப்பு, கல்வி, சிறு பயணங்கள், இதெல்லாமே இந்த மூணாம் பாவம் தான். முயற்சி, வெற்றிம்பாங்க. நம்முடைய முயற்சி, எந்த ஒரு விஷயத்துக்கு மூவ் பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற சிந்தனையை முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த மூன்றாம் பாவம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம், மூணாம் பாவம் நல்லா இருந்தா தான் தைரியம் இருக்கும்பாங்க. தைரியம், வீரியம் எல்லாமே இந்த மூணாம் பாவத்தை நம்ம எடுத்துக்கணும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம புதுசா ஒரு ஒப்பந்தத்துல சைன் பண்றோம்னா அந்த மூணாம் பாகம் நல்லா இருக்கணும். எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே இந்த மூணாம் பாகம் தான். இதுல மூணாம் பாவத்துல இவ்வளவு ஒரு விஷயங்கள் இந்த மூணாம் பாகத்துல இருக்குது, அதாவது இந்த மூன்றாம் பாகத்துல. அடுத்து பாருங்க, அவர் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி. ஆறுனா என்ன? நோய். நம்முடைய உடம்புல நோயை காட்டக்கூடிய கிரகம் குரு. துளராசிக்கு நான் சொல்றேன். எதிரி, ஆறுலாம் எதிரி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை, அடிமை வேலை. ஃபர்ஸ்ட் வேலை தான் ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கப்புறம் தான் கடன், பகை, எதிரி, நோய் இதெல்லாம் அந்த ஆறாம் பாகத்துல வந்துடும்.
ஆறாம் பாவத்தை கெட்டதை மட்டும் நான் சொல்லிட்டேன், நல்லது நிறைய விஷயம் அது உள்ளுக்குள்ள இருக்கு. நல்லதை எடுத்து பார்த்தோம்னா நம்முடைய போட்டி தே இதுல போட்டி போராட்டங்கிறது, போராடி வெல்லக்கூடிய திறமை, ஒரு பகைவரை வெல்லக்கூடிய கெப்பாசிட்டி ஆறாம் பாகம் நல்லா இருந்தா அவனுக்கு எதிரியே இருக்க மாட்டான். ஆறாம் பாவத்தை ஏதாச்சும் நல்ல கிரகம் இருந்தா அவனுக்கு எதிரியே இருக்க மாட்டான். நல்லா பார்த்துக்கணும். எல்லா எதிரியும் ஜெயிக்கக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி, இது எல்லாமே ஆறாம் பாகம் தான். கெட்டது இருக்கு, நல்லது இருக்கு. ஆறாம் பாவத்தை எடுத்தோடனே கெட்டது மட்டும் நீங்க எடுக்கக்கூடாது, நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய குரு உங்களுக்கு எட்டாம் பாவத்துல இருக்காரு. எங்க இருக்காரு? எட்டாம் பாவத்துல. கால புருஷனுக்கு அது இரண்டாம் வீடு. எட்டாம் பாவத்துல குரு வக்ரம் ஆகிறார். நல்லா பாருங்க, உங்க ராசிக்கு அவர் மூணு ஆறு தானே மறைவு ஸ்தானாதிபதி. எட்டாம் இடத்துல போய் வக்ரமாகிறது நல்லதா கெட்டதா? உங்களுடைய ராசிக்கு அவரு மூணுக்கும் ஆறுக்கு நான் சொன்னல முயற்சி, ஆறு எதிரி பகை பிரச்சனைக்குள்ள கிரகம் போய் எட்டாம் இடத்துல மறையிறது நல்லதா கெட்டதா? நூத்துக்கு நூறு பெர்சன்ட் நல்லதுதான். இந்த வக்ர பெயர்ச்சி யார் ஜாதகத்துல குரு நல்ல யோகமாக இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இப்ப டாப்பான ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்து போனோம். என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படிம்பீங்க. உங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், எல்லா நாளும் இப்படிதான் இருக்கேன், கஷ்டப்பட்டு தான் இருப்பேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, அவங்களுக்குலாம் சொல்றேன், உங்க ஜாதகத்துல எடுத்து தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி நல்லா இருக்கார மட்டும் பாருங்க. ஒருத்தர் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு இருப்பார், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். அவர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதக அமைப்புல லக்னாதிபதி மறைஞ்சிருப்பார், லக்னாதிபதி சரியா இருக்க மாட்டார். இது மாதிரி நிறைய விஷயங்கள். ஜோதிடங்கிறது ஒரு கடல், கடல். அதனாலதான் ஒரு பொது பலன் பொது பலன் நான் எல்லா வெளியில கொடுக்குறேன். இப்ப பாருங்க, அவர் ஆறாம் இடத்துல போயிட்டு ஆறு கூடிய எட்டாம் இடத்துல போய் மறையும் போது எட்டாம் பாவத்துல நிறைய நல்ல விஷயம் இருக்கு, நிறைய கெட்ட விஷயம் இருக்குது. திடீர் ராஜயோகங்கிறது எட்டாம் பாவம் தாங்க. ஒரு மனிதனுக்கு திடீர் கோடீஸ்வர யோகங்கிறதுனா அந்த எட்டாம் பாவம் தான். இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜாதகத்துல சரியில்லாத நபர்கள்லாம் பாருங்க, வேலை உத்தியோகம் கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர் ஆயி ஆயிருப்பாங்க பாருங்க. வேலை டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கும், சகோதர சகோதரிகள பிரச்சனை இருக்கும், டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும், எழுத்துக்கள் பிரச்சனை இருக்கும், வீட்டு இடத்துல பூமியில பிரச்சனை இருக்கும், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கும், வெளிநாடு வெளியூர்ல வேலை உத்தியோகம் என்ன கிடைக்காது, வேலை உத்தியோகம் கிடைக்காம நிறைய பேர் மூவ் பண்ணிட்டே இருப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புகள் நல்லா இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருந்திருக்கும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது மாதிரி பார்த்திருப்பாங்க. யாரு ஜாதகத்துல குரு சரியில்லாத நபர்கள் மட்டும்தான் இந்த பலன். குரு நல்லா இருந்தா அந்த பாதிப்புலாம் இருக்கவே இருக்காது, அறவே இருக்காது. நான் சொன்ன விஷயத்துல நூ ஒரு துளியோட நடக்காது. உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, இது மாதிரி ஒரு சில பேர் துளாராசி கொடுத்துருக்கும். இது மாதிரி நிறைய தடைகளை கேட்டீங்கன்னா துளாராசி ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமா, நீங்க சொன்ன விஷயம்லாம் எனக்கு வந்துச்சு, ஏதோ இந்த விஷயம் எனக்கு வந்துச்சு அப்படின்னா ஆமான்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப நடக்குமா நடக்காதா? நடக்குமா நடக்காதுன்னா இது குரு நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். அதனால சொல்லியிருப்பாங்க, சாரம் பார்க்காத ஜோதிடன்னு சோரம் போவான். குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, செவ்வாய் மிருகசீரத்துல தான் அவர் வக்ரமாகிறார், பின்னோக்கி நகர்ந்து போறார்.
அப்ப மிருகசீடங்கிறது உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா? சுக்கிரன் செவ்வாய் நட்பு கிரகம் தான், அது எப்பவுமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்குடைய சாரத்துல போறார். வருமானத்திலையும் பொதுமக்களுடைய தொடர்பு சாரத்துல போகும்போது இங்க நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்லா பொருளாதாரத்தை பயங்கரமா வளர்த்தும். ரெண்டாம் பாவம் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வளரும். அப்ப இப்ப இடம் வாங்கலாமா? கண்டிப்பா வாங்கலாம். இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்கலாம். திருமணம் பண்ணலாமா? அந்த நேரத்துல கண்டிப்பா திருமணம் பண்ணலாம். எட்டாம் இடத்து குரு கண்டிப்பா திருமண செலவை கொண்டாந்து, ஏன் அவர் ஏழுக்கு யாரு? செவ்வாய் தான் அதிபதி. அவருடைய கால்களை போறார். அவருடைய நட்சத்திரத்துல இந்த குரு பயணிக்கும் போது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொதுமக்களுடைய தொடர்பு, படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் வரும். இந்த குரு வக்கர பயிற்சி தன்னம்பிக்கையை கொடுத்துப்போம். இப்ப படிப்பு கல்விலாம் டாப்பா படிப்பாங்க, நல்லா ஒரு புத்தி நாலேஜ் பயங்கரமா கிடைக்கும். துளாராசில கண்டிப்பா உண்டு. ஆஹ் வருமானம் பயங்கரமா இருக்கு. நகை, பணம், சேமிப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளிநாட்டுக்கு போறேன், வேற கண்ட்ரி போனா இப்ப வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும் துளாராசி. ஏன் கிடைக்கும்? எட்டாம் இடத்துல குரு போயிட்டார், ஆறு கூட எட்டு மணி கண்டிப்பா வேலை ஊத்தியதுல வெளிநாடு வெளியூர் மாதிரி போகிறாப்புல வந்துடும். அந்த அமைப்பை சூப்பரா அமைச்சாரு. இப்ப தொழில் பண்ணலாம். யாரெல்லாம் தொழில் பண்ணுங்கிற ஆசை இருக்குதோ அவங்க வேணா ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. தொழிலுக்குள்ள கிரகம் ஜாதகத்தை தசாபதி நடத்ததான் பாருங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டா மூவ் பண்ணுங்க. அதாவது குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வருவார். ரிவர்ஸ்ல மிருகசீரத்தை தாண்டி ரோஹிணிக்கு வந்து உள்ள என்ட்ராயிட்டா நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். சூப்பரான யோகம். நீ எங்க போய் லோன் கேட்டாலும் தொழில் சம்பந்தமா கிடைக்கும். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா நடந்தும். இப்ப தொழிலு வேலை ரெண்டுமே நல்லா இருக்கும். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். உடல் மருத்துவ செலவு இனிமே இல்லை. நான் முதல் பாயிண்டே இதான் ஃபர்ஸ்ட் சொல்ல நான் பார்த்தேன். மருத்துவ செலவு நிறைய பண்ணிக்க பத்தியா துளராசிகள் இனிமே இருக்காது. எதிரிகள் இருக்க மாட்டான். உங்களுக்கு எதிரிகள் யாரு வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி, தைரிய குணம் உங்களுக்கு வந்துடும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் நிறைவேருக்கு. காதல் திருமணம், முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் இந்த வக்ர பயிற்சியில. குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்துக்குள்ள வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரும். கமிஷன் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர் கமிஷன் சம்பந்தப்பட்டது, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க டாப்பா கொண்டு போவார். அரசியல்வாதிகளும் நல்லா அனுகூலம் இருக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகளுக்கு மாணவ மாணவிகளும் நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. மண்மனை யோகம் தேடி வருது. லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும். வருமானத்துக்குள்ள அதிபதி மிருகசீரத்துல திடீர் யோகங்கிற நான் சொன்னல, ஏன் லாட்ரி யோகம் கிடைக்குன்னா எட்டாம் இடத்தை போயிருக்கும்போது திடீர் லாட்ரி யோகம் கண்டிப்பா யோகமா வந்துடும். அப்ப அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமே வரும். இது நல்ல ஒரு மாற்றத்தை அழகமா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம்.
தைரியமானவங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. எது வந்தாலும் நம்ம தைரியமா நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை இருக்கும். இனிமே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். குருவே அவருடைய சாரத்துல போறார், அதனால சொல்றேன். குருவே செவ்வாயுடைய கால்களை போறதுனால வீடு, இடம், பூமி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆஹ் வேலை உத்தியத்துல சிறு மாற்றங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே இந்த வக்ர பயிற்சியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஒரு கவலை இல்லாம நீங்க பயணிக்கலாம். எல்லா எல்லா காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதியில பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நோய், எதிரி, பகை, கடன் பிரச்சனை எல்லாம் நிறைய தடைகளை நிறைய பார்த்துட்டீங்க. நிறைய வம்பு வழக்கு, நிறைய ஒரு பிரச்சனை கண்டிப்பா சந்திச்சீங்க. எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. இந்த வக்ரமான கிரக பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலமா அமைச்சுப்பா. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பார். அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட உண்டு. இனிமே எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியா வரும். வேலை உத்தியோகத்துல சிறு இடமாற்றம் கண்டிப்பா மாறிதான் ஆகும். மாறி இருப்பீங்க ஆல்ரெடி. நகைக்கடை, ஆசிரியர் வேலை, வெளிநாடுல வேலை பார்க்கக்கூடிய மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நிறைய காரியங்கள் நினைச்ச காரியத்தை வெற்றியா பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா தேடி வருது. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர பயிற்சி துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.